கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான மகிழ்ச்சியான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் அதன் இருபத்தி ஓராம் வசனம். அவன் வெளியே போட்டுவிடப்பட்டபோது பார்வோனுடைய குமாரத்தி அவனை எடுத்து தனக்கு பிள்ளையாக வளர்த்தாள். பாருங்க, இந்த வார்த்தை யாரை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோசேயை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தை. அதாவது ஒரு காலகட்டத்தில் மோசேயை பெற்றெடுத்த அவருடைய தாய் அவரை வெளியே போட வேண்டிய சூழ்நிலை வந்தது என்று வேதம் சொல்லுகிறது. மூன்று மாதம் அளவும் அவள் அந்த குழந்தையை மறைத்து வைத்து அதை பாதுகாக்க பிரயாசப்படுறாங்க. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே முடியல. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த குழந்தைய வெளியே போட்டு விடுகிறாங்க அப்படின்னு சொல்லி இங்கே வேதம் பதிவு செய்கிறதை பார்க்க முடிகிறது. அதன் பின்பு யார் எடுத்து வளர்த்தாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது பார்வோனுடைய குமாரத்தி அந்த குழந்தையை எடுத்து வளர்க்குறாங்க அப்படின்னு பார்க்குறோம். பார்வோனுடைய குமாரத்தி மோசேயின் தாயை காட்டிலும் அதிகாரத்தில் பெருத்தவங்க. அப்போது பார்வோனுடைய குமாரத்திக்காவது மோசேயின் மேலே அதிகாரம் இருக்கிறதா, தான் நினைத்தது போல மோசேயை வளர்த்து விட முடிந்ததா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இல்லை. அவங்களாலேயும் ஒரு நாற்பது வருஷம்தான் மோசேயை வளர்க்க முடிந்தது. அதன் பின்பு மோசே அங்கிருந்தும் வெளியே வரவேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. சரி, வெளியே வந்துட்டாரு, இப்போ மீதியான் வனாந்தரத்தில் இருக்கிறாரு. அந்த வனாந்தரமாவது மோசேயை தான் நினைத்தபடி வளர்த்து விட முடிந்ததா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இல்லை. அங்கேயும் ஒரு நாற்பது வருஷம்தான் மோசேயால் இருக்க முடிந்தது. அதன் பின்பு அந்த வனாந்தரம் அவரை வெளியே அனுப்ப வேண்டிய சூழ்நிலை அந்த வனாந்தரத்துக்கு உண்டானது. அதன் பின்பு இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தும்படி கர்த்தரால் மோசே தெரிந்து கொள்ளப்பட்டு நாற்பது வருஷம் நடத்தினார். சரி, நாற்பது வருஷம் நடத்தினாரு, அங்கேயாவது இருந்தாரா அப்படின்னு கேட்டால் இல்லை. அவர் மரிக்கும் தருவாய் வந்தபோது கர்த்தர் அவரை அழைத்து கொண்டு போய் அவரே அவருடைய சரீரத்தை எல்லாம் அடக்கம் பண்ணதை நம்ம பார்க்கிறோம். அப்போ இங்கே மோசேயின் வாழ்க்கையில் என்ன நடந்தது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஆரம்பம் முதல், அதாவது மோசே பிறந்தது முதல் அவருடைய மரணம் வரைக்கும் கர்த்தர் மோசேயின் வாழ்க்கையை குறித்து என்ன திட்டம் பண்ணி வைத்திருந்தாரோ அந்த திட்டம் மாத்திரம் நூறு சதவீதம் நடந்ததை நீங்கள் பார்க்க முடியும். இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையை குறித்தும் கர்த்தருடைய வார்த்தை இதுதான். அதாவது நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, இவங்க எங்களை ஏற்றுட்ருக்காங்க, இவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, இவங்க தான் எனக்கு பராமரிச்சுட்டு வராங்க, இப்படி நீங்கள் யாரை பார்த்தீங்கன்னாலும் சரி, அவங்கெல்லாம் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் அனுமதித்த நாட்கள் வரை மட்டும்தான் அவங்க கூட இருக்க முடியும். ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க எல்லாருமே உங்களை வெளியே போட்டுவிடும் காலம் வரும். அந்த காலத்தை பார்த்து நீங்கள் பயப்படக்கூடாது. என்னைக்கு அவங்க உங்களை வெளியே போடுறாங்களோ, அதாவது இனி என்னால் இவங்களை பராமரிக்க முடியாதுன்ற சூழ்நிலைக்கு என்னைக்கு அவங்க வராங்களோ, ஒருவேளை அது உங்கள் பெற்றோராக இருக்கலாம், உங்கள் கணவராக இருக்கலாம், உங்கள் பாஸ் இருக்கலாம், உங்களுடைய வேலையாக இருக்கலாம், ஏதோ ஒரு சுச்சுவேஷன் இனிமே நமக்கு இது நிரந்தரம் கிடையாதுன்ற எண்ணம் உங்களுக்கு உண்டாகும் போது நீங்கள் பயப்பட தேவையில்லை. அடுத்து உங்களை ஏற்றுக்கொள்ள இன்னொரு காரியத்தை கர்த்தர் ஆயத்தப்படுத்தியிருப்பார். எப்படி அந்த மூன்று மாதம் மோசேயின் தாய் பாதுகாத்தாங்க, அதன் பின்பு அவங்களால அதை செய்ய முடியல, பெற்ற தாய் தான் செய்ய முடியல. ஆனால் அந்த மூன்று மாதத்துக்கு பின்பு மோசேயை வளர்ப்பதற்காக பார்வோனின் குமாரத்தியை கர்த்தர் எழுப்புனது போல, இன்றைக்கு நீங்கள் என்ன சுச்சுவேஷனில் இருந்தாலும் சரி, இத்தனை நாள் நான் இந்த கம்ஃபர்ட் ஜோனில் இருந்துட்டேன், இத்தனை நாள் இவங்களுடைய பராமரிப்புக்கு கீழே இருந்துட்டேன், இனி இவங்க என்னை பராமரிக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க, இல்லை இனி இவங்களால என்னை பராமரிக்க முடியலன்றது நானே பார்க்குறேன், நான் என்ன செய்ய போகிறேன்? நீங்கள் பயந்து கொண்டு இருக்கிறீங்களா? நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்றத நீங்கள் எதுவும் செய்ய தேவையில்லை. கர்த்தர் எல்லாவற்றையும் நீங்கள் பிறந்த போதே, நீங்கள் உலக தோற்றத்துக்கு முன்பதாகவே உங்களை குறித்து திட்டம் பண்ணி வைத்த தேவன், நீங்கள் அடுத்து என் யாருடைய பராமரிப்பில் இருக்கணும், அடுத்து உங்களை எப்படி பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் திட்டம் பண்ணி வைத்திருக்கிறார். உங்களை ஏற்றுக்கொள்வார் உண்டாவாங்க. எப்படி மோசேயின் தாய் அங்கே முடியலன்னு சொல்லும் பொழுது பார்வோனின் குமாரத்தி அங்கே எழும்பப்படுகிறாளோ, அதே போல் எந்த சூழ்நிலை நிமித்தம் நீங்கள் பயந்து கொண்டிருக்கிறீங்களோ, எது இல்லைன்றதுக்காக நீங்கள் கலங்கி கொண்டிருக்கீங்களோ, அதை காட்டிலும் பெஸ்ட்டான ஒரு விஷயத்தை கொண்டு கர்த்தர் உங்களை தாங்குவார். ஆனால் நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, நம்ம இருதயத்தை அவங்க மேலே வச்சிடக்கூடாது. ஏன் வச்சிடக்கூடாது? அவங்களும் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை மட்டும்தான் நம்மை பராமரிக்க முடியும். ஆனால் யோபு சொல்கிறாரு, ஆண்டவரே உம்முடைய பராமரிப்பு என் ஆவியை காப்பாற்றினது அப்படின்னு சொல்லி. அப்போ உண்மையிலேயே ஒவ்வொருவனையும் பராமரிக்கிறது யார் அப்படின்னா கர்த்தர். எனவே உங்கள் இருதயத்தை நீங்கள் கர்த்தர் மேலே மாத்திரம் வைங்க. உங்களுடைய கடைசி நாள் வரை உங்களை இந்த பூமியில் பராமரித்து அற்புதமாய் காப்பாற்ற அவர் வல்லவரும் போதுமானவருமாய் இருக்கிறார். நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்றைக்கும் அப்பா, உலகம் சில சமயங்கள்ல எங்களை வேண்டான்னு போட்டு விடுற தருணங்கள்ல ஆண்டவரே மறுபடியும் எங்களை ஏற்றுக்கொள்வார் உண்டாகும்படி எங்களுக்கு தயவு பாராட்டுகிற தேவன் நீங்க. ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நாங்கள் கடக்கும் பொழுது உங்கள் நாமத்தை பற்றி கொண்டு உங்கள் பராமரிப்பிலே வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.